பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எண்பத்தி எட்டாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று இரண்டு. என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக. என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, உம்முடைய மகா கிருபையான ரட்சிப்பு இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. உமதுடைய ரட்சிப்பை சுதந்திரிக்காதபடி எத்தனையோ தடைகள் உண்டாயிருக்கும். தெய்வாதி தேவன் இறங்கி தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒவ்வொரு மனுஷன் மீதும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை ஊற்றி ரட்சிப்பின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஆமீனப்பா. இதோ இந்த கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இந்த கிருபை ஆமீன் ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் தேவாதி தேவன் உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் கர்த்தர் ஆம் என்றும் ஆமீன் என்றும் பதில் தருவீராக. தெய்வாதி தேவன் பட்சத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் என் தகப்பனே. உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழிநடத்துங்க என் ராஜா. எங்கள் சுய புத்தியும் உங்கள் சுய யோசனையும் அல்ல ராஜா. சகல காரியங்களும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாப்பீராக ஆண்டவரே. உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் மாயைகளிலிருந்து பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தெய்வ பிரசன்னம் அவர்களை மூடி வேலியடைப்பதாக. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. விசேஷமாக வாலிப பெண் பிள்ளைகள், சிறு பிள்ளைகளுக்காக தெய்வ சமூகத்தில் வர ராஜா. பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கும் தகப்பனே, பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. பிள்ளைகளுடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க ஐயா. தெய்வத்தின் கரமே அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆமீன். என் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதிங்க. பாதுகாத்து கொண்டிருக்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, எல்லா தீமைகளிலிருந்து நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள், ஜெபிக்கிற பிள்ளைகள், விசுவாசிகள் என்று கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாப்பீராக. ஆமீன் தகப்பனே, உம்முடைய பரலோக திட்டத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தி அதை செய்து முடித்தவர்களாய் இருக்க கிருபை தாங்க. உலக நாடுகளிலே உம்முடைய சமாதானம் உண்டாக வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீன்காக, ஈரான்காக ஜெபிக்கிறோம். உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். உலக நாடுகளை ஆளுகிற ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களுக்காக தெய்வ சமூகத்தில் வரும் தகப்பனே அப்பா, ஒரு தெய்வ பயம் அவங்க இருதயத்தில் வரட்டும். கர்த்தராக உம்முடைய நோக்கி பார்க்கட்டும். உம்முடைய சத்தத்தை அவங்க கேட்கட்டும். ஆமீன் தகப்பனே, வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபை தாங்க. யுத்தங்கள் ஓய்ந்து ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தாவை அனுகிரகம் புரிவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.